வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியாவையே உலுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சி அப்படிங்கிற விஷயம், இதை நமக்கு தெரிஞ்சு பெரும்பாலான ஊடகங்கள் வந்து இதுல உள்ள என்ன நடக்குது அப்படின்ட்டு பெருசா சொல்லலையோங்கிற வருத்தம் இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் நிறைய ஊடகங்கள் நமக்கு நல்லா தெரியும் வெளிப்படையா, அவர்கள் இந்த விஷயத்தை எடுக்கலை. அதனால இதுல ஒரு பேச வேண்டியது அப்படிங்கிறது பேசியாகணும் அப்படிங்கிறனால பேசுறோம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு தவறு இன்னைக்கு STALIN அவர்கள் அங்கிருந்து வரக்கூடிய செய்தி, STALIN அவர்கள் இப்ப நான் கண்ணீருடன் இருக்கிறேன், ஏன்னா வந்து இது வந்து நடந்திருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னது ஒரு உருக்கமாக ஒன்று சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த உருக்கத்தோடு நிற்காமல் அவர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு தான் எல்லாரும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மேல தப்பு, இவங்க மேல தப்பு. ஏன்னா இப்ப அண்ணாமலை சொல்றாரு முதலமைச்சர் பதவி விலகணும், ராமதாஸ் சொல்றாரு முதலமைச்சர் பதவி விலகணும்ட்டு. அங்கிருந்து சொல்றாங்க இப்பதான் ரயில் விபத்து நடந்தது, அதுக்கு பதவியேற்று ரயில்வே துறை அமைச்சர் ரிசைன் பண்ணாரா? அது தொடங்கி வச்சது பிரதமர், அவர் ரிசைன் பண்ணாரா? இப்ப பாலம் கட்டி இடிஞ்சு விழுந்ததே யார் காசு? இது மனித உயிர் இல்லை, அதுக்கு யாராவது பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்களா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரயில் விபத்து நடந்த போது கூட யாரும் பொ பொறுப்பேற்கலை. இப்படி தொடர்ந்து நிறைய சம்பவங்கள், எந்த சம்பவம் நடந்தாலும் அந்த அமைச்சரை பதவி விலகு அப்படின்னு சொல்றது எதிர்கட்சிகள் அப்படிதான் சொல்லும். இப்போ அதிமுக நடந்தால் திமுக சொல்லும், திமுக நடந்தால் அதிமுக சொல்லும். ஆனால் இன்னைக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் முதலமைச்சர் அவ்வளோ கோபத்தில் இருக்காரு. ஏற்கனவே ஒரு தடவை மரக்காணத்துல ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு பிறகும் இது நடந்தது அப்படிங்கும்போது எல்லாரையும் தூக்கிடுவாங்கிற அளவுக்கு பேசுறாரு இன்னைக்கு. ஏன்னா முதலமைச்சருக்கு நல்லாவே தெரியும் விக்கிரவாண்டி தேர்தல், ஏன்னா எல்லா அரசியல்வாதியும் தேர்தலையும் மனதில் இதெல்லாம் பண்ண முடியும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் இடி. ஏன்னா எந்த அரசாங்கமும் இந்த மாதிரிலாம் ஒரு இஷ்யூ வரும் நினைக்கவே நினைக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து இதுல இருந்து மீண்டு வர்றது இருக்குல்ல திமுக, அதுவே கொஞ்சம் கஷ்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு முதலமைச்சர் அவரான முயற்சி பண்ணிட்டு இருக்கார். ஆனாலும் இது பத்தாது, அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் தொடர்ந்து சொல்ற மாதிரி இந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அவர் காரணம், இவர் காரணம், இது காரணம், அது காரணம், தொடர்ந்து அந்த குற்றம் சாட்டுறதை விட அடுத்து நம்ம என்ன பண்ணலாம். இப்போ ஐயா நம்ம எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி நான் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நான் இது கட்டுறேன், ஃபீஸ்லாம் கட்டுறேன்னு சொன்னது ஒரு நல்ல முடிவு. ஏன்னா ஒரு விஷயத்தை நடந்துச்சு, அதுல இருந்து எப்படி அவங்கள வெளிக்கொண்டு வர்றது அப்படிங்கிறதுல ஒரு ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு. ஒன்று. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அது வந்து நிறைய பேரால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமானது, அதனால நிறைய பேர் கண் பார்வையெல்லாம் போகுது, பிரச்சனை ஆகுது, குடிக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு இத்தனை பேர் குடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது குடித்தவங்க மேலேயும் தப்பு, முதல்ல வைக்கிறவங்க மேலே தப்பு. அதை காவல்துறை கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். காவல்துறையும் நம்ம க கலெக்டரும். இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி சொல்கிற இன்னொரு குற்றச்சாட்டு, எங்களுடைய எம்எல்ஏ கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ போய் சொல்கிறாரு எஸ்பிட்ட இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்கிறாரு, நாலு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னோம் அப்படிங்கிறது வந்து பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்க வேல்முருகன் என்ன சொல்றாரு, இது பத்தாது, அவங்களெல்லாம் சிறையில் அடைக்கணுங்கிற ரேஞ்சில் பேசுறாரு, இது வந்து முடியாதுங்கன்ட்டு. அது நம்ம ஏற்கனவே சொல்றோம், வேல்முருகன் பேசுறது கரெக்டு, விசிகா தலைவர் திருமாவளவன் இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் அப்படின்னா காங்கிரஸும் தன்னுடைய கருத்து என்னன்னா, இந்த தகவல் ராகுல் காந்திக்கு போகாம இல்லை, அங்கிருந்து வரக்கூடிய தகவல்னா நீங்க கண்டிச்சிருங்க. ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் கூட்டணிலாம் யாரும் பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. அதான், ஏன்னா இதை வந்து மற்றவங்க ஸ்கோர் பண்ணாம விட்டுறக்கூடாது. ஆனால் காங்கிரஸ்ல சொன்னது அருமையான திட்டம், இது வந்து நாங்கள் ஏற்றுக்கவே முடியாதுங்க. எஸ்பி கலெக்டர் இவங்க ரெண்டு பேரையும் வந்து நீங்கள் சாதாரணமாக விட்டுறக்கூடாது அப்படின்னு செல்வ பெருந்தகை சொன்னது முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்தியா முழுக்க உற்று பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு. நீங்க வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல் என்ன, முதலமைச்சர் பர்சனலா இன்னைக்கு இந்த மீட்டிங் போடும்போது கூட அவ்வளோ எப்பயுமே அந்த அவ்வளோ அவ்வளோ ஆவேசம் அவ்வளோ ஆவேசம் ஆயிட்டாரு. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தேவையில்லாம கெட்ட பேர். போன தடவை மரக்காணத்திலேயே சில விஷயங்கள் அதிரடியாக பண்ண சொன்னேன், ஏன் பண்ணலைன்னு தொடர்ச்சியா இந்த அரசாங்கம் அதிகாரிகளால் ஆளப்படுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப நாளா உண்டு. அதிகாரிகள் மட்டத்தில் தான் வலிமையா இருக்காங்க, முதலமைச்சர் வந்து கொஞ்சம் சாஃப்டா இருக்காரு அப்படின்னு ஒரு பேச்சு உண்டு. ஏன்னா முதலமைச்சரோ ஸ்டாலினோ அழகிரியோ இல்லை மற்ற மற்ற திமுக காரங்களோ தான் மக்களை சந்திக்கணும், அதிகாரிகள் போய் சந்திக்கிறது இல்லை. அவங்களுக்கு என்ன, இப்போ எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னொரு இடத்துல போய் எஸ்பி ஆக போறாரு. பாதிக்கப்பட்ட உயிர் உயிர்களுக்கு யார் பொறுப்புன்னா முதலமைச்சர் தான் பொறுப்பு. ஏன்னா அவர் தான் ஓட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்ப STALIN, உதயநிதி இவர்கள் தயவு தாட்சணியமே பார்க்காம இதில் நடவடிக்கை எடுக்கணும். இந்த சாஃப்டா இருக்கிறது வந்து முதலமைச்சர் கொஞ்சம் தளர்த்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவங்க கட்சியில் நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப அமைச்சர்கள் என்ன பிரச்சனை, அமைச்சர்களே பேச முடியலையா அன்னைக்கு வெளுத்து விட்டுருவாங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாரு முதலமைச்சர் அப்படின்னா அந்த அந்த அவர் என்ன நிலைமையில இருப்பார், எவ்வளவு கோபத்துல இருப்பாரு. இன்னும் குறிப்பா தொடர்ந்து அந்த ஏரியாலேருந்து வர ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து உளவுத்துறை கொடுக்கணும், உளவுத்துறைக்கு என்ன தகவல் வந்தது இது வரைக்கும் எதுவும் அதை பத்தி தெரியல. ஏன்னா தெரியாம நம்ம எதுவும் பேசக்கூடாது. உளவுத்துறை எச்சரிக்கை பண்ணுச்சா என்ன அப்படின்னு தெரியாம பத்தாம் பொதுவா நம்ம வந்து உளவுத்துறை செயலிழந்து விட்டது சொன்னாங்களா இல்லையா, அதுக்கு மீறி நடவடிக்கை எடுத்த எடுக்காம இருக்காங்களா, இவ்வளவு விஷயங்கள் பார்க்கப்படுது. ஆனாலும் இன்னைக்கு முதல்வர் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உடம்பு சரியில்லாத போது கூட எல்லா ஊருக்கும் போய் கஷ்டப்பட்டு ஒரு வெற்றியை தேடி தந்தா அதை களங்கப்படுத்தும் விதமாக இன்னைக்கு அதிகாரிகளின் செயல்பாடு இருக்குது. மறுபடியும் சொல்றோம், இதுக்கு காரணம் என்ன அதிகாரிகள்னு சொல்றீங்கன்னா கண்டிப்பாக தலைமை பொறுப்பேற்க வேண்டும். அவர்கள் சாட்டை எடு எடுக்காதனாலதான் இந்த அளவுக்கு இவங்க ரொம்ப ஸ்லோவா இருக்காங்க. திமுக அரசு இனியும் சாட்டை எடுக்காவிட்டால் அடுத்து நம்ம இதை சொல்லிட்டு இருந்தோம், நம்ம தான் சொன்னோம் எதிர்கட்சிகளே இல்லை, திமுக எதிராக ஒரு கட்சியே இல்லை, திமுக தான் ஜெயிக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். இப்பவும் சொல்றோம், இதே நிலை இந்த மாதிரிலாம் மெத்தன போக்கு நீடித்தால் கண்டிப்பாக மக்கள் ஒரு பெரிய எழுச்சிக்கு தயாராகி விடுவார்கள். மறுபடியும் சொல்றோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட்டணி வலிமைங்கிற ஒண்ணுனால தான் திமுக இவ்வளவு தொகுதியில ஜெயிச்சதே ஒழிய மக்களுக்கு திமுக மேல கோபம்லாம் இல்லாம இல்லை, இருக்கு. ஆனா பெரிய கோபம் இல்லை. இந்த மாதிரி நடந்தா பெரிய கோபம் வந்துடும். அதை இனியாவது திமுக ஆஹ் சரியாக கையாளும் நம்ம நம்புறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.